நல்ல ஒரு அழகான கிடாயை வச்சிருக்கிறீங்க. நல்ல ஒரு கொம்பும் தலையுமா செட்டு கிடான்னா இந்த மாதிரி இருக்கணும்னு ஒரு நல்ல முக லட்சணத்துல நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கா இருக்கு.
ஆமா,
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
45 ரூபா சொல்றேண்ணே.
சரிங்க. என்ன விலை ஃபைனலா கொடுக்கலாம்?
40 ரூபா கொடுத்துடலாம்ண்ணே.
கொடுத்தலாம். ஓகேண்ணே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இது பல்லுலாம் எப்படிங்க?
பல்லு இப்போ தான் பல்லு சேர்ந்துருக்கு.
பல்லு இப்பதான் சேர்ந்துருக்கு.
ஆமா,
ஒரு வளர்ப்புக்கு அதாவது ஏற்ற கிடாய் என்னண்ணே?
ஆமாண்ணே.
இது எப்படி இது ஆட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாமா எப்படின்னு?
ஆட்டுக்கு யூஸ் பண்ணலாம்ண்ணே. ஆட்டுல இருந்தா வந்திருக்கு.
எதுக்குனாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
பந்தயத்துக்கு யூஸ் பண்ணலாம், ஆட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
சரிங்க. நமக்கு எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க?
இது மதுரைண்ணே.
ஓகே. ஆனா இந்த கிடாய் தேவை அப்படின்னு சொன்னா உங்க கான்டாக்ட் நம்பர் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
ஆ, சொல்லுண்ணே.
கொடுங்கண்ணே.
90 47 22 09 68.
ஆ ஆ சரிங்க. ஆனா அப்படியே லைட்டா கிடாயை நடக்க விடுங்க. யாரும் கிடாய் தேவைன்னா அண்ணனை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அதாவது ஆட்டுக்கும் வச்சுக்கலாம், அது போக வந்து இந்த முட்டு கிடாய்க்கும் வச்சுக்கலாம் அண்ணே.
ஆமா, எல்லா தொகுக்குமே ஆகும்.
சரி. வாங்குறவங்களுக்கு ஒரு நாள் செலவு அப்படின்னு சொன்னா என்ன ஆகும்ண்ணே?
ஒரு நாளைக்கு 150 ரூபாய் 200 ரூபா செலவழியும்ண்ணே.
இப்போ செலவழிச்சாதான் இந்த குட்டி இந்த மேனியில நீங்க கொண்டு வர முடியும் என்னண்ணே?
ஆமா ஆமா,
சரிங்க. அதாவது ஒரு குழந்தைய பார்த்த மாதிரி பார்த்துக்கணும். ஒரு கிளீனா நீட்டா வச்சுக்கிட்டாதான் கரெக்டா இருக்கும். தேவைங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணா கொஞ்சம் ரேட்டு பார்த்து அனுசரிச்சு கொடுங்க அண்ணே.
கொடுத்து.
சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர். நல்ல ஒரு கையில ஒரு அழகான கடாயா இருக்கு. கை வளர்ப்பு கடாயா இது?
ஆ ஆமாம், முட்டுக்கடை அதை.
இல்ல கை வளர்ப்பு குட்டி போல.
ஆமாம், வீட்டில் வளர்த்து.
சரிங்க. இது என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
28 ரூபா சொல்லி இப்போ 25 ரூபா கேட்குறாங்க.
சரிங்க. என்ன விலைலாம் ஃபைனலாக கொடுக்கலாம்?
இன்னொரு 1000 ரூபா மேலே வந்தால் கொடுப்பாங்க.
நல்ல ஒரு அழகு, நல்ல ஒரு முகலட்சணம், நல்ல ஒரு சைஸ்.
ஆ ஆமாம்.
இந்த மாதிரி அழகு தான் வந்து ஆட்டுக்கு விரும்புவாங்க. அதனால இந்த மதுரைக்காரங்களாம் பார்த்தா உடனே வாங்கிட்டு போயிடுவாங்க.
ஆ மதுரைக்காரங்க தான் கேட்குறாங்க.
அந்த அளவுக்கு ஒரு தெளிவு. கேக்குறாங்க.
ஆ
என்ன விலை நீங்க, அதாவது என்ன விலை ஃபைனல்? 27 தான்.
7 8 சொல்லி 7 சொல்லியாச்சு.
சரிங்க.
26னா கொடுப்பாரு. ஆமாம்.
26,000 இந்த குட்டியோட விலை. அதாவது நல்ல ஒரு முக லட்சணம், ரெட்டை முதுகுல. பல்லு எவ்வளோங்கய்யா?
ஆ பல்லு போடலை இன்னும்.
பல் போடாத குட்டி தானா?
ஆமாம், போடலை போடலை.
சூப்பர். பல்லே போடலை. இது ஆவரேஜா லைவ் வெயிட்னு பார்த்தா எவ்வளோ வெயிட் வரும்?
வெயிட்டு 30 கிலோ நெருக்கி வரும்.
80 கிலோவா? 70 80 வருமா? அதானே. சூப்பர்யா, ரொம்ப நன்றி. அதாவது 70 80 நான் அண்ணனே சொல்லிட்டு போறாங்களே, உங்களுக்கு ரொம்ப அனுபவம் உண்டு.
ஆ நாங்கள் அருப்புக்கோட்டை பக்கத்தில்.
சரிங்க. நீங்க எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்க? சரிங்கண்ணே. சரிங்க. சூப்பர் சூப்பர். நல்ல ஒரு அழகு தெளிவு. குட்டி வாங்கியிருக்கீங்களா?
ஆமா,
ரெண்டு சேர்த்து என்ன விலை சொன்னாங்க?
நான் ரெண்டும் சேர்த்து இது வந்து 3,900 சொன்னாங்க.
சரிங்க.
இது வந்து 1,600 சொன்னாங்க.
என்ன விலைக்கு நம்ம முடிச்சிருக்கிறீங்க?
இது வந்து முதல்ல சொன்னது வந்து இது வந்து 5 ரூபா சொன்னாங்க.
சரிங்க.
நான் 3,900க்கு வாங்கியிருக்கேன்.
சரிங்க.
இது 2 ரூபா சொன்னாங்க, 1,600 வாங்கியிருக்கேன்.
இது பால் கொடுத்து வளர்க்கணுமா?
வாங்க காசு. ஆ ஆமா, பால் கொடுத்து வளர்க்கணும்.
பால் கொடுத்து வளர்க்கணுமா? எவ்வளவு நாள் பால் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கும்?
இது நம்ம ஒரு மாசம், இந்த பெருசுக்கு ஒரு மாசம் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஆ.
இது சின்னதுக்கு கூட ஒரு 10 நாள் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
மாடு வச்சிருக்கிறீங்களா?
ஆமா, மாடு நாங்கள் வச்சிருக்கோம், 4 மாடு வச்சிருக்கோம்.
4 மாடு வச்சிருக்கிறீங்க. அந்த மாட்டுல உள்ள பால் ஒரு நாளைக்கு என்ன அளவு கொடுப்பீங்க?
என்ன அளவுன்னா நம்ம இப்போ 50 பால் கொடுக்கணும், அதுல கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொடுக்கணும். காய்ச்சி கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொடுத்தோம்னா குட்டி கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கணும், 3 நேரம் கொடுக்கணும்.
ஆ ஆ
50 பால்னா 150 பால் கொடுக்குற மாதிரி இருக்கும்.
ஆ
குட்டி கத்துது அப்படின்னு கூட கொஞ்சம் கொடுத்தோம்னா குட்டி இறந்துரும்.
இறப்பு விகிதம் ஆயிரும் அப்படிங்கிறீங்க. இது ரெண்டும் என்ன ரக குட்டி தம்பி?
இது வந்து பொட்டு குட்டி தான்.
பொட்டு குட்டி நல்லா வளரும்.
இது கொஞ்சம் வளர்ப்பு கம்மியாக தான் இருக்கும். இது நல்லா கொஞ்சம் வளரும்.
இது இப்போ நீங்க ஒரு 3 மாசம் 4 மாசம் வளர்த்தா என்ன லாபம் கிடைக்கும்?
இது லாபம்னா நம்ம வளர்க்குறத பொறுத்து இருக்கு. நம்ம பொங்கல் டயத்துலலாம் விற்றோம்னா கொஞ்சம் ரூபா போகும். ஆனால் பொங்கல் நேரத்தில் நமக்கு வளருமா என்னன்னு டவுட்டு தான். ஏன்னா வெயில் அடிச்சாதான் செம்பரி குட்டி கொஞ்சம் நல்லா இறதிங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ஓ. ஆ.
நான் காலேஜ் இன்னும் ஒரு 4 மாதத்துல காலேஜ் போயிடுவேன்.
சரிங்க.
அதனால அது வரைக்கும் ஒரு ஆசைக்கு வளர்த்துட்டு இருக்கேன்.
ஒரு ஆசைக்காக.
அதுக்கப்புறம் எப்போ காலேஜ் முடிச்சு வரேனோ அது வரைக்கும் எங்கள் அப்பா வளர்ப்பாங்க.
ஓ, விற்பனை பண்ணிடுவீங்க.
அதுக்கப்புறம் என்ன விலைக்கு கொண்டு விற்க வேண்டியது, விற்பனை பண்ணி.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றி தம்பி. சூப்பர்.
சரி.
இன்னைக்கு சந்தையோட நிலவரம் எப்படி இருக்கு?
இன்னைக்கு சந்தை நிலவரம் குட்டிகள் நல்லா வந்திருக்கு. ஆனால் இன்னைக்கு வியாபாரிகள் தான் அவ்வளோவா இல்லை.
ஓ சரி தம்பி, சரி, ஓகே.
ஆனால்
ஆ, பொட்டு குட்டி வச்சிருக்கிறீங்க.
ஆமாண்ணே, கிடா குட்டிண்ணே.
கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே? கிடா குட்டி. காலையில சூப்பரான அழகான கிடா குட்டி வச்சிருக்கிறீங்க.
ஆமாம்,
நல்ல ஒரு முக லட்சணம், வளர்ந்தா பேர் சொல்லும். ஆனா உறுதியா வரும்.
நல்லா சூப்பர் குட்டியாக வரும், ரெட்டை குறுக்கு மாதிரி. ஆமாம், நல்ல குட்டியாக வரும்.
சூப்பரா நல்ல ஒரு நெட்டு உயரத்துல இந்த காயின் பொட்டு மாதிரி இருக்கு. என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க?
2,800 சொல்லுங்கண்ணே.
சரிங்க. என்ன வேணாலும் ஃபைனலா கொடுக்கலாம்.
2,500னா கொடுத்துருவோம்.
2500 விலை கேட்டா தீர்ந்துரும்.
2,500வானா கொடுத்துருவோம், தீர்ந்துரும்.
சரிங்கண்ணா. இந்த மாதிரி குட்டியை வளர்க்கணும் அப்படின்னு நினைச்சு வளர்க்குற மக்கள் வந்து எவ்வளவு நாள் வளர்த்தா ஒரு லாபங்கிற கிடைக்கும்?
மாடு வச்சிருக்கிறவங்களுக்கு நல்லா தோது.
ஆ
கடைசியில் விற்காம கொஞ்சம் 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 மிச்சப்பால் இருக்கிறத போட்டு வளர்த்தரலாம்.
ஆ
புதுசாக வளர்க்கணும்னு ஆசைப்படுறவங்க குலை கடிக்கிற மாதிரி குட்டி வாங்கினா அது பெஸ்ட்டு.
பெஸ்ட். இது வந்து மாடு வச்சுக்கிறவங்க திருப்தியா வளர்க்கலாம்.
ஆமாம்,
ஒரு 10 குட்டி வளர்த்தாலும் லாபம் கிடைக்கும்.
வாங்கலாம். 10 குட்டி வளர்த்தாலும் வளர்த்தரலாம், வளர்க்கலாம்.
உறுதியா வளர்க்கலாம். ஆனா இன்னையோட நிலவரம் எப்படி? சந்தையில எப்படி இந்த ஒண்ணுதான் விற்பனை வந்திருக்கா இல்ல எக்ஸ்ட்ரா எதுவும் கொண்டு வந்திருக்கீங்களா?
சரி, நல்ல இது நான் கொண்டு வந்து 2 கொண்டு வந்தோம், ஒன்று கொடுத்துட்டு ஒன்று கிடக்கு.
சரிங்க சரிங்க.
ஏன்னா இது நல்ல பொருள், நல்லா விற்கும்,
நல்ல பொருள் கொண்டு வந்தோன்னு விற்பனை ஆயிரும்.
விற்பனை ஆயிரும்.
எல்லாருமே இதை தான் கேட்டுட்டு இருக்கிறாங்க இப்ப. சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே.
ஆ.
சூப்பர். சரி, கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணே?
கிடா குட்டிண்ணே.
நல்ல ஒரு அழகான குட்டியா இருக்கு. நல்ல ஒரு முக லட்சணம், பருவாட்டு குட்டி.
ஆ, நல்லா பராட்டு குட்டிண்ணே. பராட்டு குட்டி.
சரிங்க. இது என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க இந்த குட்டி?
இது 4 ரூபா சொல்கிறோம்ண்ணே, கடைசி முடிவு.
சரிங்க. என்ன விலைலாம் கொடுக்கலாம்?
அதான் 4 ரூபா கடைசி முடிவு.
Final rate.
ஆமாம், ஃபைனல் ரேட்டு.
அது குறைஞ்சு கிடையாது.
அது குறைஞ்சி கிடைக்காது.
ஏன்னா அந்த குட்டி வாங்கிட்டு போனா வளரும்.
நல்லா வளரும். ஆடு பருவும் கிடாய வரும். 1 லட்ச ரூபாய்க்கு மேலே விற்கலாம்.
பார்த்தாலே தெரியுது.
ஆமாம்,
ஆனா இன்னைக்கு சந்தையோட நிலவரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்படி இருக்குது?
பரவாயில்லாமல் இருக்குது, ரொம்ப மோசம் இல்லை, பரவாயில்லாமல் இருக்குது.
ஆ சரிங்க. ஏன்னா குட்டிகள் நல்லாவே விற்பனையாகி வெளியே போய்கிட்டே இருக்குது.
ஆமாம், விற்பனை நல்லா ஆகுது.
சரிங்கண்ணா. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னும் ஒரு 3 மாசம் 4 மாசம் வளர்க்கையில என்ன ரேட் வரைக்கும் போக வாய்ப்பு இருக்கு?
அது நம்ம வளர்க்குற பொறுத்து இருக்குண்ணே.
ஆ
இறையும் நல்லா தின்னுச்சுன்னா 10 ரூபா வரைக்கும் விற்று போகும்.
உறுதியா போகும். ஏன்னா வித்துருவோம்.
3 மாதத்தில் 10 ரூபாய்க்கு ரேசை விற்று போகும் மாதிரி.
ஏன்னா நல்ல சைஸா நல்ல நெடுவா நல்லா வளரும்.
ஆமாம், நல்லா இது ஆட்டுக்கு நல்லா வாங்குவாங்க. மாதிரி நல்ல கலர் மாதிரி ஆட்டு அதாயிரம் அதாயிரம்.
சரிங்க சரி சரிங்க சரிங்க. அப்படின்னா விற்பனை ஆயிரும் 4 ரூபாய்க்கு உறுதி ஆயிரும். ஆனா பால் கொடுக்கணுமாண்ணே? கொஞ்சம் பால் கொடுக்கணும்.
ஆமாம், பாலும் கொடுக்கும், இறையும் கிடைக்கும், குட்டி கிடைக்கும்.
இறையும் அடிக்கும். சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிண்ணே. சூப்பர்.
ஆ சரி.
சரி.
எப்படி எப்படி
அண்ணா, வணக்கம்ண்ணே. ஆனால் எந்த ஒரு குட்டிண்ணே இது? எல்லாமே ஒரு 6 to 7 மாசம் குட்டி மாதிரி இருக்குது.
ஆமாம்,
என்ன எந்த ஊர்ல இருந்து கொண்டு வந்துருக்கிறீங்க? எத்தனை குட்டிகள் கொண்டு வந்துருக்கீங்க?
சாத்தூர்லேருந்து கொடுத்துங்க.
சாத்தூர்ல இருந்து. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிகளை வாங்கிட்டு போயிருப்பீங்க.
நாங்கள் சின்ன குட்டிலேருந்து வாங்கி வளர்க்குறோம்.
சரிங்க, ஓகேங்க.
சாத்தூர் எட்டாயிரம் வந்து எடுக்கிறது, குட்டி குட்டி எடுத்து வளர்த்து விற்கிறது.
என்னென்ன தீவனங்கள்லாம் வச்சு வளர்க்குறது உண்டுங்க அந்த குட்டியெல்லாம்?
மொத்தம் கலப்பு தீவனம் தான்.
ஓகே.
புல், வைக்கல், மேய்ச்சல் விட மாட்டோம்.
மேய்ச்சல் விடுவீங்களா? ஏன்னா மேய்ச்சல் விட்டா அந்த குட்டி வந்து இந்த மாதிரி வெயிட் கெயின் ஆகாது.
உருவாகாது.
சரிங்க. இதுல மொத்தம் எத்தனை கிடா குட்டிகள் இருக்குது?
14 இருக்கு.
14 கிடா குட்டிகள். இது குட்டிகள் ஜோடி என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்க?
38 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கோம். வந்து அனுசரித்து கொடுக்கணும்.
என்னென்ன அனுசரிச்சு கொடுக்கலாம்?
35, 34லாம் கொடுக்கலாம்.
சரிங்க. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் யாரும் வந்து கேட்டாங்கன்னா என்ன ரேட்டு ஃபைனலாக கொடுக்கலாம்?
அதான் ஃபைனலாக 35 நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
சரிங்க.
அனுசரித்து ஒரு 1000 ரூபா குறைச்சி 34லாம் கொடுக்கலாம்.
இந்த மாதிரி குட்டி வேற இருக்கா உங்ககிட்ட?
நம்மகிட்ட இன்னும் 100 குட்டி கிடக்கு.
சரிங்க. உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்றீங்களா?
ஆ, 900 35 23 974.
ஆ ஆ ஆ சரிங்க. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் வந்து இந்த மாதிரி பொட்டு குட்டிகள் விருப்பப்பட்டு கேட்டாங்கன்னா கொஞ்சம் பார்த்து அனுசரித்து கொடுங்க.
ம், அது
இது எப்படிங்க? அது இதுலேயே வந்து ஒரு சில குட்டிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை கடாய்க்கு தேர்வு செஞ்சுக்கலாம். அந்த மாதிரி குட்டியை தனியாக கேட்டாங்கன்னா கொடுப்பீங்களா?
ஆ, நம்மகிட்ட இது வந்து கொம்பு பிடுங்காத குட்டி.
கொடுப்பீங்க. தனியாக கேட்டாலும் கொடுப்பீங்க. ஆ
நம்ம கொம்பு பிடுங்கி எல்லாமே வச்சுருக்கோம்.
சரிங்க சரிங்க. அதாவது தனியாக கேட்டாலும் கிடைக்கும், மொத்தமாக கேட்டாலும் கொடுப்பீங்க.
சண்டைக்கும் வச்சுருக்கோம், ஃபங்க்ஷனுக்கும் கேட்டால் கொடுப்போம்.
சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். எத்தனை கிடா குட்டிகள் கொண்டு வந்துருக்கிறீங்கண்ணே?
மொத்தம் கிடாக்குட்டியா?
ஆ
கிடாக்குட்டி மட்டும் மொத்தம் 70 குட்டி வந்துருக்கு.
சரிங்க. பெரிய குட்டியெல்லாம் விற்பனை பண்ணிட்டீங்க.
ஆமாம், 40 குட்டி விற்பனை பண்ணியிருக்கு கிடாக்குட்டி.
காலையில் நம்ம இந்த ஷெட்டில் வச்சு பார்த்த குட்டிகள்லாம் விற்பனை ஆயிருச்சு. சரிங்க.
அதில்
இதெல்லாம் இது என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
கொடுத்தாச்சு.
இதெல்லாம் விற்பனை ஆயிருச்சு.
இது மட்டும்
ஆ சரிங்க. இது இந்த மாதிரி குட்டி தேவை அப்படின்னா உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுக்க வாய்ப்பு உண்டா?
உண்டு.
சொல்லுங்கண்ணே.
63 81 62 54 24.
ஆ ஆ ஆ ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள்னு சொல்லி யாரும் உங்களை தேடி வீட்டுக்கு வந்தாங்கன்னா உங்களை பார்க்கணும்னா எங்கே வரணும்?
ம், இங்கே எட்டயபுரத்துல வந்து பார்த்துக்கலாம்.
சந்தையில் வந்தே பார்த்துக்கலாம்.
இங்கே உள்ள குட்டி தான், ஒரிஜினல் குட்டி தான் பூரா வாங்குறது.
சரிங்க.
ஆமாம், வரும்.
சந்தைக்கு ரெகுலராக தான் வருவீங்க. வெள்ளிக்கிழமைனாலே கண்டிப்பாக வருவீங்க.
கண்டிப்பாக சந்தைக்கு பாருங்க.
உங்களை பார்த்தா தேடி கண்டுபிடிச்சு வாங்கிக்கலாம்,
அதுக்கு முன்னே எப்போ ஃபோன் பண்ணாலும் குட்டியை கொண்டு ஆட்டுக்காரங்கிட்டே காமிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
காட்டிடலாம். சரிங்க சரிங்கண்ணே. அதெல்லாம் புருவ குட்டியா?
அது பூரா புருவ குட்டி.
அது ஜோடி என்ன ரேட்டு சொல்லிட்டு இருக்கிறீங்களே?
அது ஜோடி இப்போ 14 ரூபா சொல்லி 13,500லாம் விட்டுற வேண்டியதான். வரும் புருவ குட்டி
13,500 கொடுத்துடலாம். எதுவும் கேள்வி கேட்குறாங்களா அதை?
அது. ஆமாம், 13 ரூபா வரைக்கும் கேட்காங்க.
சரிங்கண்ணே. 13 ரூபா வரைக்கும் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
அது ஒரு 10 குட்டியை கழிச்சு கேட்காங்க.
அப்படின்னா இன்னைக்கு ஓவரால்
அதை சேர்த்தாச்சுன்னா அப்படியே விட்டுருவோம்.
சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க.
ஆமாம்
அதாவது ஆவரேஜ் பண்ணி கேட்குறாங்க.
ஆமாம்
ஓகே. இப்போ வந்து இன்னையோட சந்தை நேரம் அப்படின்னா பரவாயில்ல, மக்கள் வந்து திருப்திகரமாக வாங்கலாம்.
ஆமாம், பரவாயில்லன்னு சொல்ல முடியாது. இப்போ இந்த குட்டி வந்து பிறகு விலை கூடும். இன்னும் ஒரு மாதம் கழிச்சா.
ஓ, நான் இது ஒரு 2 கிடா, அங்கே ஒரு கிடாய், அங்கே ஒரு கிடாய், மொத்தம் 4 கிடாய் கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாம்,
ஒவ்வொரு கிடாய் என்னென்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க, எப்படி கேட்டுட்டு இருக்கிறாங்க?
இந்த கடை வந்து ஒரு கடை வந்து 40 ரூபா சொல்கிறேன்.
சரிங்க.
ஆனால் வந்து கேட்குறவங்க பூரா கேட்டு போகிறாங்க.
சரிங்க.
ஆனால் வந்து விலை வைக்கல இன்னும்.
விற்பனை இன்னும் கரெக்ட் ஆகலை.
ஆகலை ஆகலை.
இப்போ எல்லாமே பல்லுலாம் எப்படி இருக்குண்ணே?
இதுக்கு வந்து 2 பல்லு, அதுக்கு வந்து 4 பல்லு.
சரிங்க.
அந்த அதுக்கு வந்து 2 பல்லு.
ரெண்டு பல்லு.
ஆமாம் ஆமாம்
இது எல்லாமே இளங்கடாயை தான் கொண்டு வந்துருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் கை வளர்ப்பு குட்டிகளா இல்லை மேய்ச்சல் குட்டிகளா?
இல்லை இல்லை, கை வளர்ப்பு தான்.
கை வளர்ப்பு தான்.
ஆமாம்.
இன்னையோட சந்தை நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு?
இதை பற்றி நான் வந்து இப்போ தான் வந்துருக்கேன். எனக்கு நல்லா தெரியாது.
சரிங்க, புதுசாக வந்துருக்கிறீங்க. ஆ சரிங்க.
புதுசாக வந்திருக்கிறேன்.
ஆ, விற்பனை ஆனால் கம்மியாக தான் இந்த மாதிரி இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
கேள்வி எப்படி கேட்டுட்டு இருக்காங்க?
கேள்வி அவ்வளோவா விரும்பி கேட்கல, சரி கேட்கல.
விரும்பி கேட்க வர மாட்டேங்காங்க. உங்களுக்கு கட்டுப்படி ஆகலாங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
நாங்கள் வந்து சாத்தூர் பக்கம், சாத்தூர்.
சரி சரிங்க சரிங்க. ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஆ ரைட், ஆ ரைட்.
சரி, குட்டி வந்து கிடா குட்டியா பொட்டை குட்டியா?
கிடா குட்டி.
கிடா குட்டி.
கிடா குட்டி 1500 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க? சரிங்க, என்ன வேணாலும் கொடுக்கலாம்.
1300 ரூபா கொடுத்துடலாம்.
ஃபைனல் ரேட் 1300.
ஃபைனல் ரேட் 1300.
இது எத்தனை நாள் குட்டியா இருக்குண்ணே?
இது நல்லா இருந்தால் 10 நாள் பால் கொடுக்கும்.
பால் கொடுத்து வளர்க்கணும். சரிங்க. இந்த குட்டிலாம் ஜோடி என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
இந்த குட்டிலாம் ஜோடி வந்து 13,000 ரூபா சொன்னது.
சரிங்க. ஃபைனல் ரேட்னால
ஃபைனல் ரேட்டு 12,000 ரூபாய்க்கு வித்தாச்சு.
விற்பனை ஆயிடுச்சு. இந்த குட்டிகள் எல்லாமே அப்புறம் விற்பனை ஆயிடுச்சு.
விற்பனை ஆயிடுச்சு.
மொத்தம் எத்தனை குட்டிகள் விற்பனை ஆயிருக்குண்ணே?
மொத்தம் வந்து 35 குட்டி. 35 எல்லாமே கிடா குட்டி.
35. எல்லாமே கிடா குட்டி தானே? சரிங்க சரிங்க. எந்த ஊர்ல இருந்து வந்துருக்கிறீங்கண்ணே?
எங்களுக்கு வந்து அருப்புக்கோட்டை.
ஓ சூப்பர்ண்ணே. இன்னைக்கு அப்படின்னா வியாபாரம் நல்லா இருக்கு சந்தையில, ஓரளவு பரவாயில்லைங்கிறீங்க. சரிங்க சரி. இந்த குட்டிகள்லாம் இன்னும் எவ்வளவு நாள் வளர்த்தா லாபங்கிறது கிடைக்கும்?
ஒரு 3 மாசம்
உறுதியா வளர்க்கணும், வளர்த்தாதான் லாபம். சரிங்க.
தீவனம் போட்டு வளர்த்தலாம்.
அடை தீவனம் போட்டு வளர்க்கணும். சரிங்க சரிங்க. பசு தீவனம் இல்லாம அடை தீவனம் மட்டும் போட்டா போதுமா?
போதுமா.
போதும். சரிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணே. சூப்பர்.